வணக்கம். தங்கம் தொலைக்காட்சியின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தில் விநாயகர் சதுர்த்தி தினவிழாவை முன்னிட்டு மூன்று நாட்கள் சிறப்பு விழாக்கள் நகரம் முழுவதும் நடைபெற்றது. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மாலை நேரத்தில் விநாயகர் சிறப்பு ஊர்வலமும் நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் வெ. சிவசிதம்பரம் அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைத்து அவருக்கு பொன்னாடை போர்த்தி பின்பு மாலை அணிவித்து இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து முக்கிய வீதிகள் வழியாக வழக்கறிஞர் வெ. சிவசிதம்பரம் அவர்கள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டு பின்பு அருகிலிருந்த நீர்நிலையில் விநாயகர் சிலைகள் அனைத்தும் விசர்சனம் செய்யப்பட்டன. இதில் கலந்து கொண்ட வழக்கறிஞர் வெ. சிவசிதம்பரம் அவர்கள் சுவாமி தரிசனம் செய்தார். பக்தி செய்திக்காக வாலாஜாபேட்டையில் நடைபெற்ற விநாயகர் திருவீதி உலா பிரம்மாண்டமான விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.